ஒரு முஸ்லீம் பிறந்தது முதல் கொண்டு இறப்பு வரைக்கும் எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த ஹார்ட் அட்டாக் வருது இல்லை, இந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? கவலை, டிப்ரெஷன். ஆனா இஸ்லாம் இந்த கவலையை எப்படி ஹேண்டில் பண்ண அழகான முறையில சொல்லி தருது. அல்லாஹ் சொல்றான், நம்ம சின்ன ஏதாவது யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவனை திருப்ப அடிக்காம திருப்ப பேசாம நம்மளோட தூக்கமே வராது. தொழுது முடித்தவுடன் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதற்கு துவா கேட்பதற்கும் உள்ள விட மாட்டேங்குது, அதுக்கும் பொறுமை கிடையாது. இன்னைக்கு நம்ம மேல எத்தனை பேர் நமக்கு பின்னாடி இன்னைக்கு நிறைய பேர் விஷயங்களை பேசுறாங்க. எப்படா என்ன பேசலாம், என்ன பேசிட்டான், அவனை என்ன பண்றான் பாரு, எப்படியாவது அவனை பத்தி இவன்ட்ட போடுறான், இல்லைன்னா அவனை போய் சண்டைக்கு போடணும். அந்த இன்னா இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனுக்கு என்ன மீனிங்?
والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. سبحانك லா علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும் அவனுடைய சலாத்தும் சலாம் என்னும் கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அவர்களின் தோழர்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் அவனுடைய அருளும் சதா நேரமும் பொழிவதாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த jummaவுடைய ஆரம்பம் செய்கின்றேன். இந்த jummaவுடைய நாளில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலையங்கம் அன் நஸ்ரு மஅஸ் சாபிரீன், அல்லாஹுவினுடைய உதவி பொறுமையாளருக்கே. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொறுமையை நாம் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் பொறுமையை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, முதலாவதாக ஹலால் ஹராமை விட்டும் விலகி இருப்பதற்கு பொறுமை வேண்டும். இரண்டாவது விஷயம், அல்லாஹுவை வணங்குவதற்கு இபாதத், அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்கு பொறுமை இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், தனிப்பட்ட முறையில் எனக்கும் உங்களுக்கும் மௌத்து வரைக்கும் 1008 பிரச்சனைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் நம்மளை தேடி வரும். இந்த மூன்று விஷயங்களையும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்ட மூமின்களே, ஈமான் கொண்ட முஸ்லிம்களே, இஸ்பிரு, பொறுமையாக இருங்கள். அடுத்து சொல்றா வஸாபிரு, சகித்துக் கொள்ளுங்கள். எதை சகிச்சுக் கொள்றது? இன்னல்கள், கஷ்டங்கள். ஒரு முஸ்லிம் பிறந்தது முதல் கொண்டு இறப்பு வரைக்கும் எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நான் குர்ஆன் சுன்னாவை நான் ஃபாலோ பண்ணி நான் வாழ்கிறேன், ஹலால் ஹராமை நான் ஃபாலோ பண்ணி நான் வாழ்றேன்,
எனக்கு எதற்காக இந்த பிரச்சனைகள் வருது, எனக்கு எதற்காக இந்த சோதனைகள், ஒரு முஃமின் கேட்க முடியுமா? கேட்கக்கூடாது. ஏன்னா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் இங்க சொல்ற ஒரு ராபித்து இன்னும் என்ன பண்றான் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னல்களை சாபிர சகித்துக் கொள்ளுங்கள், ஒரு ராபித்து பொறுமையை சகித்துக் கொண்டதற்கு உங்களை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள், வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். அப்படி நீங்க பொறுமையாக இருந்தால் இந்த உலகத்திலும் நீங்கள் வெற்றியாளர்கள், மறுமையிலும் வெற்றியாளர்கள். சரி, இப்ப அந்த இன்னல்கள் சொல்றோம, என்னென்ன இன்னல்களை பற்றி நம்ம பார்க்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களை பொறுமைகளை பற்றி பல இடங்களை சொல்லுகிறான். எல்லாருமே நாம் நிறைய பயன்கள் கேள்விப்பட்டிருப்போம். சூரத்துல் பக்ரால وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. அல்லாஹ் என்ன சொல்றான்? முதல் வசனத்துல சொல்றான், வஸாபிரு, இன்னல்களை சகித்துக் கொள்ளுங்கள். என்னென்ன மாதிரி இன்னல்கள்? وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ, பயத்தினுடைய ஒரு பகுதி உங்கள் வாழ்க்கையில். பிஷையின், அல்லாஹ் வந்து முழுமையாக பயத்தை, நமக்கு வாழ்க்கை முழுவதுமாக பயமாக இருந்தால் வாழ்க்கையை வெறுத்துருவோம். ஆனா அல்லாஹ் சொல்ற பிஷையின் மினல் கௌஃப், பயத்துடைய ஒரு பகுதி. என்ன மாதிரி பயம்? நிகழ்காலத்தை பற்றிய பயம், நடந்து முடிந்ததை பற்றிய பயம், இந்த கடந்த காலத்தை பற்றிய பயம். எப்படி ஒரு மனிதனுடைய இடையில ஒரு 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 சின்ன ஒரு ஆர்டிக்கல் படிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. இந்த ஹார்ட் அட்டாக் வருது இல்லை, இந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? கவலை, டிப்ரெஷன். ஆனா இஸ்லாம் இந்த கவலையை எப்படி ஹேண்டில் பண்ண அழகான முறையில சொல்லி தருது. அல்லாஹ் சொல்றான், உங்களை பயத்தை கொண்டு சோதிப்போம். நாளைக்கு என்னடா எனக்கு ஜாப் போயிடுச்சு, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய மகளை காலேஜில் சேர்க்கணுமே, கல்யாணம் வருது, அப்ப என்ன பண்றது, என் கையில மணி இல்லையே, இதவே நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்லை இந்த பயம் இருக்கும் ஏதாவது, இல்லைன்னா நம்ம உடல் சம்பந்தப்பட்ட பயங்கள் இருக்கும், இல்லைன்னா நம்முடைய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட பயங்கள் இருக்கும். இந்த கவர்மெண்ட் மாறிடுச்சு, என்ன நடக்க போதோ, எல்லாமுடைய வல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அப்ப என்ன பண்ணணும்? அந்த பயம் வரக்கூடிய சமயத்தில் அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஓகே, அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், அல்லாஹும்ம இன்னி அந்த பயத்தை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய துஆக்களை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையிலும் ஈவினிங்கும் வளமையாக ஓதி வந்தார்கள். ஓகே, இந்த பய வல விஷை மினல் கௌஃப் வல் ஜூ, பசியை கொண்டு வறுமையை கொண்டு நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தா பிசினஸ் ஒண்ணுமே இல்லை, திடீர்னு பிசினஸ் டவுன், கையில ஒண்ணுமே இல்லை. உடனே என்ன நம்ம நினைக்கிறோம், என்னடா நான் நிறைய தர்மம் செஞ்சேன், நிறைய சதக்கா கொடுத்தேன், நிறைய ஜக்காத் பண்ணேன், ஹலால் ஹராம பேணி வாழ்றேன்னு, எனக்கே இந்த சோதனை அப்படின்னு ஒரு முஸ்லீம் நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், இருக்கும் இந்த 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 பரீட்சைகளை எல்லாம் நாம் பாஸ் பண்ண வேண்டும். வல் ஜூ வ நக்ஸி மினல் அம்வால், எப்படி உங்களுடைய செல்வங்கள்ல வந்து அல்லாஹ் விவசாய நிலங்கள் அதுல வந்து அல்லாஹ் பாதிப்பு ஏற்படுத்துவான். சில சமயங்கள் என்ன பண்ணுவோம், விவசாய நிலங்களை பார்க்குறோம் இன்னைக்கு ஊர்ல அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அறுவடை வரல. அப்ப முஸ்லீமா இருந்தா என்ன பண்ணணும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான்டா, இதெல்லாம் நம்மளை டெஸ்ட் பண்ணுவான். என்னுடைய உள்ளத்தை நான் தயார்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய சோதனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு அல்லாஹ் விட்டு தூரமாக சென்றால் நாம் பொறுமையாக உள்ள அந்த கூட்டத்தில் நாம் ஆக மாட்டோம். வல் அன்ஃபுஸ், உங்களுக்கு பிடித்தமான ஒரு உயிரை எடுத்துருவோம் அல்லாஹ். சில சமயங்களில் பார்க்கிறோம், இன்னைக்கு கசால பார்க்கிறோம், எத்தனை உயிர்கள் சார சாரையாக மக்கள் மடிகிறார்கள். கணவனை விட்டு மனைவி இறக்கிறாள், மனைவியை விட்டு கணவன் இறக்கிறான், குழந்தைகளும் அவர்கள் ஒரு காலை இழந்து விடுகிறார்கள். 7 குழந்தை 8 குழந்தை ஒரே நேரத்தில் ஃபேமிலியே முடிஞ்சிருச்சு, எல்லாருமே முடிஞ்சிருச்சு. அவங்கள்ட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் சகித்துக் கொள்கிறார்கள், அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் படக்கூடிய அந்த இன்னல்களை பார்க்கக்கூடிய சமயத்தில் நமக்கெல்லாம் என்ன பிரச்சனை, என்ன நமக்கு பொருளாதார பிரச்சனை, என்ன உயிர் சேதம், என்டையர் குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமே அழிந்து விட்டது. நமக்கு அந்த மாதிரி சோதனை அல்லாஹ் கொடுத்தானா? சோதனை இல்லையே. நம்ம எவ்வளவு அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு ராகத்தா இருக்கும், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இந்த குவைத்துல சுப்ஹானல்லாஹ் சஹாபாக்களும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியுமா? ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு. இந்த வசனம் என்பது அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹை பொருந்திக் கொண்டார்கள் என்றால் அல்லாஹ் கொடுத்த சோதனை பொருந்திக் கொண்டார்கள். எவ்வளவு சோதனை தன்னுடைய வாழ்நாளில் சஹாபாக்கள் அந்த பட்ட கஷ்டங்களை நம்முடைய, அதாவது சோதனையை பொருந்திக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் புலம்பக்கூடாது, சோதனையை பொருந்திக் கொள்ள வேண்டும், புலம்பக்கூடாது. அதனால அல்லாஹ் சொன்னா ரலியல்லாஹு அன்ஹு வரது அன், அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் கொடுத்த எல்லா சோதனையும் பொருந்திக் கொண்டாங்க. அல்லாஹ் கொடுத்த எல்லா சோதனையும் பொருந்தி கொண்டாங்க. அல்லாஹ் அந்த வசனத்தை அப்படியே சொல்றான், வபஷ்ஷிரி சாபிரீன், வபஷ்ஷிரி சாபிரீன். யாரு சொல்றா சுப செய்தி? இந்த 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 கஷ்டங்கள்லாம் கொடுத்தேன் அல்லவா, பொறுமையோடு இருந்தார் பார், அவருக்கு சொல்லுங்கள், சுப செய்தி சொல்லுங்கள். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால், ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால் உடனே என்ன சொல்லணும்? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்னைக்கு நம்ம இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் எதுக்கு பயன்படுத்துறோம்? ஒன்லி மௌத்தானா மட்டும், ஒன்லி மௌத்துக்கு மட்டும் தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, ஏதாவது ஒரு சோதனை வந்துருச்சுன்னா முதலாவதாக கால் பண்ணி, சார் எனக்கு இந்த பிரச்சனை, சார் சார் எனக்கு இந்த பிரச்சனை, அம்மா எனக்கு இந்த பிரச்சனை, மனைவி தன்னுடைய தந்தை தன்னுடைய தாய் அவங்கள்ட்ட முறையிடுவது முதல் வார்த்தை எப்படி வரணும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அல்லாஹ் அந்த வசனம் சொல்லும்போது சொல்றான், அவர்கள் தான் நேர்வழி காட்டப்பட்டவர்கள். அப்போ ஒரு முஸ்லீம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்மணி மண்ணறையில் நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகனை இழந்து அந்த கபரின் பக்கத்தில் நின்று அந்த பெண்மணி அழுது கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடம் சொல்லுகிறார்கள், கபரில் இந்த மாதிரி அழுவது கூடாது, நீங்க பொறுமையாக இருங்க சொல்லிட்டு போறாங்க. பொறுமையாக இருங்க. ஆனா அந்த பெண்மணி சொல்றாங்க, எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வந்திருந்தா தான் தெரியும், என்னுடைய சோதனை உங்களுக்கு வந்திருக்கணும். சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த விஷயத்தை சஹாபாக்கள் பார்க்குறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க அந்த பெண்மணிட்ட, உங்ககிட்ட சொன்னது யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர். பதறிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு நசீஹத் பண்ணது யாரு? ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதர். உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு செல்கிறார்கள். யாருமே அல்லாஹ்வுடைய தூதத்தை கேட்கிறாங்க, நாங்க மன்னிச்சிருங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு தெரியாது. உடனே அந்த பெண்மணிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வசியத்து என்ன தெரியுமா? சோதனையின் ஆரம்ப பகுதியில் பொறுமை காப்பதே சிறந்தது. ஒரு சோதனை வருது, சோதனை வந்தோடனே மேலே எங்கேயும் ஆடக்கூடாது, பதறக்கூடாது. மனிதனா உள்ளம் பதறும். அந்த நேரத்தில் குர்ஆன் வசனங்களை ஆறுதல் தேட வேண்டும். குர்ஆன் வசனங்களை ஆறுதல் தேட வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி சென்று பார்க்க வேண்டும். எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு பொறுமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனை விஷயம், இந்த பொறுமைக்கு எவ்வளவு உதாரணங்கள் இருக்குது. பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை அல் அமீன் அஸ்-சாதிக் என்று சொன்னார்கள். அப்ப ஏற்றுக்கொண்டார்கள். என்னைக்கு நான் ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ, நீ பொய்யன், நீ வந்து எங்களுக்கு வந்து மாறு செய்கிறாய், திட்டினார்கள், ஏசினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். மக்காவினுடைய அந்த காபத்துல்லாவுடைய அந்த தொழக்கூடிய இடத்தில் சுஜூது செய்யக்கூடிய நிலையில் ஒட்டகத்துடைய கழிவுகளை மேலே போட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே பேசவில்லை, பொறுமையாக இருந்தார்கள். மக்காவை விட்டு மதீனாவிற்கு விரட்டினார்கள், பொறுமையாக இருந்தார்கள். தாயிஃபுடைய நகரத்தில் கல்லால் அடித்தார்கள். மலக்குமார்கள் ரெடியாக இருந்தாங்க. இந்த மக்களை நாங்கள் அழித்து விடுகிறோம் என்பதற்கு ரெடியாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, பொறுமையாக இருந்தார்கள். நம்ம சின்ன ஏதாவது யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவனை திருப்ப அடிக்காம திருப்ப பேசாம நம்மளோட தூக்கமே வராது. அது நான் முஸ்லீமா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும், அவன் ஒன்று சொன்னான்னா நம்ம 10 சொல்லணும். அப்பா மனசு சந்தோஷம் சந்தோஷம், நல்லா தூங்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய முன்மாதிரியார் உஸ்வத்துன் ஹஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவான். முன் சென்ற சமூகத்துடைய அந்த படிப்பினை நம்ம சொல்லிக்கிட்டே வருவான். அதுல பாத்தீங்கன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமை சூரத்து யூசுப் எடுத்து படிச்சு பாருங்க.
சுப்ஹானல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவு காண்கிறார்கள், நபியாக வரப்போகிறார்கள். தன்னுடைய தந்தையிடத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறாங்க. தன்னுடைய சகோதரர் என்ன பண்றாங்க? வியாபாரத்துக்கு போறாங்க. வியாபாரத்திற்கு போன இடத்துல கிணத்துல தள்ளப்படுறாங்க. கிணத்தில் தள்ளப்பட்ட பிறகு ஒரு வணிக கூட்டம் அவர்களை எடுத்து மிஸ்ருக்கு கொண்டு செல்கிறது. அங்கே சந்தையில் விற்கப்படுகிறார்கள். விற்றவுடன் அல்லாஹ்வுடைய நாட்டம் அரண்மனைக்கு செல்கிறார்கள். அரண்மனை வேலைக்கு. அரண்மனையில் ராணியினுடைய அந்த சூழ்ச்சியின் காரணத்தினால் ஜெயிலுக்கு போறாங்க. எவ்வளவு பாருங்க, எவ்வளவு விஷயம் பாருங்க, எவ்வளவு பொறுமை. இந்த பொறுமைக்குள்ள வெகுமதி அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் பாருங்க. அதனுடைய அந்த சூரோடைய கடைசியில் அல்லாஹ் சொல்லுவான். ஜெயிலுக்கு போனா கனவு காங்குறாங்க. அந்த கனவுடைய விளக்கத்தை சொல்லுகிறாங்க. வெளியே ரிலீஸ் ஆகுறாங்க. ஒரு காலகட்டம் வருது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈஜிப்டுடைய மன்னர், கிங். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சோதனைகள், தன்னுடைய மகனை இழந்தது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிரியமான மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய மகனை இழந்த துயரத்தினால் சபருன் ஜமீல், அல்லாஹ் குர்ஆன் சொல்றப்ப என்ன சொல்றான்? அழகிய பொறுமையாக இருந்தார்கள், அழகிய பொறுமையாக இருந்தார்கள். அந்த பொறுமையின் காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை ஈஜிப்டுடைய மன்னராக ஆக்கினான். எப்படி ஒரு கெத்தாக ஒரு தந்தை ஒரு மகனை எப்படி பார்க்கிறார் தெரியுமா? அந்த இவ்வளோ சோதனைகளுக்கு அப்பால் தன்னுடைய மகனை இழந்து, கண் பார்வை இழந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கடைசியில் எப்படி பார்க்கறாங்க? ஒரு மன்னராக பார்க்கறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பொறுமையாக இருந்ததன் காரணம். வாழ்க்கையில் அனைத்து விதமான நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. எதை கொண்டு? பொறுமை. உண்மை, அதாவது உதாரணமாக இபாதத்தில் நம்ம பொறுமை இருக்கு பார்த்தீங்களா? நம்மள்ட்ட நிறைய நண்பர்கள்ட்ட கிடையாது. தொழுகிறோம், தொழுத உடனே ஒரு 10 நிமிஷம் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், 33 33 34. சில ஹதீஸ்கள்ல வேற வேற கவுண்டிங் வருது. அது அவங்கவுங்க அவங்களுக்கு தொழுதல் பண்ணிக்கலாம். சில அவுராத ரசூலுல்லாஹி ஓதுனாங்க, தொழுது முடிச்சுட்டு அந்த இபாதத்து பண்றது நமக்கு பொறுமை கிடையாது. அப்படியே எந்திரிச்சு அப்படியே ஓடி வரும். ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம். இப்போ எப்படி தெரியுமா ஆயிருச்சு? துவா கேட்பதற்கும் பொறுமை கிடையாது. தொழுது முடித்தவுடன் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதற்கு, துவா கேட்பதற்கும் உள்ள விட மாட்டேங்குது, அதுக்கும் பொறுமை கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரணும். எங்க போய் பார்க்கணும்? நம்ம எத்தனை எத்தனை நபிமார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கோங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க? நோய், ஒரு தோல் நோய் வந்தது. தோல் நோய் வந்த காரணத்தினால் என்னாச்சு? மக்கள் எல்லாம் அவங்களை விட்டு விலக ஓட ஆரம்பித்து விட்டார்கள். ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா அவர்கள் அழுகி ஒரு நிலைக்கு வந்து விட்டது. அவங்க இறக்க போறாங்க, அந்த மாதிரி வந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க? அந்த பொறுமையாக இருந்த காரணத்தை அல்லாட்ட கடைசியா துவா செய்யறாங்க. அதை என்ன பண்றான்? அந்த நோயெல்லாம் அவங்களுக்கு ஆஃபியத்தை கொடுத்து திரும்ப எதையெல்லாம் இழந்தார்களோ இரட்டிப்பாக அல்லாஹ் கொடுத்தான். நம்ம எந்த சோதனையும் இருக்கக்கூடாது, எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, நம்ம சோனம் போயிடணும். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லலை. அல்லாஹ் சொல்றான், அம் ஹஸிபத்தும் அன் தத்குலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன கலூ மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துமுல் பஅஸாஉ வதர்ராஉ வஸுல்ஸிலு ஹத்தா யகூலுர் ரசூல் வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹ். உங்களுக்கு முன்னால் இருந்த கூட்டம், அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான், ஹஸிபத்தும் தத்குலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களா? எந்த விதமான கஷ்டமும் இல்லாம, எந்த விதமான சோதனைகள் இல்லாம முன் சென்ற சமூகம் தன்னுடைய சொத்தை இழந்தாங்க, தன்னுடைய உடைமைகளை இழந்தாங்க, தன்னுடைய கணவனை இழந்தாங்க. சாபி பெண்மணிகள் தன்னுடைய உயிரை, சுமையார் அலி அவர்கள் இஸ்லாத்திற்கு தன்னை உயிர் நீத்தார்கள். பிலால் அலி அவர்கள் சுடுமணலில் போட்டு கொடுமைப்படுத்தி இஸ்லாத்தை விடவில்லை. அம்மார் அலி இல்லா, யாசிர் அலி, எத்தனை சஹாபாக்களுடைய வரலாற்றை நாம் படிக்கிறோம். இவங்கெல்லாம் பசியாலும் பஞ்சத்தாலும், அபூபக்கர் அலில எத்தனை ஹதீஸ்ல ரிவாயத்து பண்ண சஹாபி பசியால் அழுதிருக்காங்க, உணவு கிடைக்காமல் இருந்திருக்கிறார்கள். முன் சென்ற சமூகம் தன்னுடைய வெட்டப்பட்டு, கைகள் வெட்டப்பட்டு, முதுகுகள் வெட்டப்பட்டு, எவ்வளவு கஷ்டம். இத்தனைக்கு சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லை அந்த நேரத்துல. அதான் அல்லாஹ் கேட்கிறான், ததுகுருல் ஜன் வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன கலவு மின் கப்லிக்கும். அவங்க என்ன பண்ண, மஸ்ஸத்தும் அதாவது கஷ்டங்கள் இன்னல்கள் எல்லாமே வந்துச்சு, சகித்து கொண்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருடன் இருந்த ஒரு கூட்டம், அவங்களுக்கு சோதனை இருந்தது. அல்லாஹ் கூட இருந்த அல்லாஹ்வுடைய ரசூல் கூட இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் கூட இருந்தும் அவங்களுக்கு சோதனை வந்தது. உடனே என்ன சொன்னாங்க? அல்லாஹ் கேட்கிறாங்க, சகிக்க முடியல, இருந்தாலும் அதான் அல்லாஹ் சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள், அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன். இங்க அல்லாஹ் என்ன சொல்ற, வல்லதீன ஆமனு மதா நஸ்ருல்லாஹ், எப்ப அல்லாஹ்வுடைய உதவி வரும்? முடியல, கஷ்டம். அவங்க நினைக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ் நீங்க எங்க கூட இருக்கீங்களே, அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும்? அல்லாஹ் சொல்றான், அலா இன்ன நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி மிக சமீபமாக இருக்குது. அதற்கு என்ன அவங்களுக்கு வெகுமதி? என்ன வெகுமதி? சொர்க்கம். சுவனத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். சுவனத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வெகுமதியாக்கினான். இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ருஹும் பிகைரி ஹிசாப். யார் பொறுமையுடன் இருக்கிறார்களோ எல்லா விஷயத்திலும் சரி, குர்ஆன் ஓதுவதாக இருக்கட்டும், எந்தெந்த கஷ்டங்கள் வருவதாக இருக்கட்டும், எல்லா சமயங்களிலும் பொறுமையோடு நாம் இருந்தால் அதற்குரிய வெகுமதி என்னது? சொர்க்கம். அதற்குரிய வெகுமதி என்ன? மனசு ராகத். இந்த மனசு ராகத் இருக்கு பார்த்தீங்களா, இது யாருக்கு தெரியுமா கிடைக்கும்? இன்னைக்கு கன்சல்டிங் நிறைய சைக்காலஜிக்கல் டாக்டர்லாம் பெரிய பெரிய ஆட்கள், நம்ம கூட ஒர்க் பண்ண ஆட்கள் நிறைய பேர், பெரிய பெரிய ஹை லெவல் சம்பளம். அவங்களால என்ன பண்றாங்க, நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது.
சம்பளம் நல்ல தேடியில எதிர்பாராத அளவுக்கு சம்பளம் நல்லா கொடுத்துருக்கான். நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த சகோதரர் என்கிட்ட சொல்றாரு, ஒரு நான் முஸ்லீம் சகோதரர் தான், நான் எவ்வளவோ விஷயங்களை பார்த்துட்டேன், எவ்வளவோ டாக்டரை பார்த்துட்டேன், ஓகேவா, எங்கெங்கேயோ போய் பணத்தை செலவழிச்சிட்டேன், எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. அவர் சொல்றாரு, தூக்கம் எனக்கு வர வேண்டும் என்பதற்காக நான் இந்த ஆல்கஹால் குடிப்பதே கிடையாது, இப்போ ஆல்கஹாலை குடிக்க ஆரம்பித்து விட்டேன். ஆனால் இதே சமயத்தில் நம்ம அவருக்கு இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சில வழிமுறைகளை காட்டுறோம். ஆனால் இதே சமயத்தில் ஒரு மூமினாக இருந்தால் அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவார்? ஒரு மூமினாக இருந்தால் அதாவது அல்லாஹ் தான் அல்லாஹ் தான் சிரிக்க வைக்கிறான், அல்லாஹ் தான் அழ வைக்கிறான். அப்ப என்ன ஆகும்? தன்னுடைய இந்த சோதனையை ஏற்றுக்கொள்வார். யா அல்லாஹ், நான் ரெண்டு இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு பார்க்கிறோம், தூக்கம் வர மாட்டேங்குது, இது ஒரு பெரிய பிரச்சனை. இது என்ன, அல்லாஹ் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தூங்க வச்சான். யா அல்லாஹ் எனக்கு தூக்கத்தை கூடிய அல்லாஹ் திக்ர் பண்ணலாம், இல்லைன்னா ஏதாவது குர்ஆன் ஓதலாம், இல்லைன்னா வேற ஏதாவது விஷயம் நல்ல விஷயங்கள் ஈடுபடலாம். ஆனால் இன்று என்ன நடக்குது? தூக்கம் வரலையா, ஏதாவது போனை எடு, ஒரு மூவியை பாரு, இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. இது ஏன் நமக்கு அல்லாஹ் சொன்னான், எனக்கு இது ஒரு சோதனை, இந்த சோதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இந்த சோதனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மேல ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி வருகிறது. இன்னைக்கு நம்ம மேல எத்தனை பேர், நமக்கு பின்னால் இன்னைக்கு நிறைய பேர் விஷயங்களை பேசுறாங்க. எப்படா என்ன பேசலாம், என்ன பேசிட்டான், அவனை என்ன பண்றான் பாரு, எப்படியாவது அவனை பத்தி இவன்ட்ட போடுறான், இல்லைன்னா அவனை போய் சண்டைக்கு போடணும். அவங்க மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி என்ன நடக்குது? அவங்க ஒரு போருக்கு போறாங்க. வரக்கூடிய சமயத்துல அந்த கூட்டத்தை மிஸ் பண்ணிட்டாங்க. மிக்தாத் என்ற சஹாபி கூட வர்றாங்க. உள்ள வந்த உடனே மக்கள் சொல்றாங்க, ஒரு தவறான செய்தியை அவர்களுக்கும் அவர்களுக்கும் இட்டு கட்டப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு உறவு இருந்ததுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய கவலை, அவங்களுக்கும் மிகப்பெரிய கவலை, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அவங்களுக்கும். அப்ப அவங்க சொல்றாங்க, நான் வந்து எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருந்தாங்க, சபுரன் ஜமீலா, அந்த பொறுமையா இருப்பேன். என்னுடைய ரப்பு என்னை நான் பரிசுத்தமான பெண்மணி என்று என்னை நிரூபிப்பான். என்ன தெரியுமா ஆச்சு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நூர்ல ஆயத் திறக்கிறான். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபுஹு ஷர்ரல் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும். அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு ஒரு பத்தினித்தனமான பெண், அவர்களை பற்றி யாரும் வாய் திறக்க வேண்டாம். அப்படி திறந்தால் இந்த துன்யாவிலும் அவர்களுக்கு நஷ்டம், மறுமையிலும் அவர்களுக்கு நஷ்டம். இது ஏன் இன்னைக்கு கியாமத் நாள் வரைக்கும் அந்த வசனத்தை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம்.
அதனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில் எந்த விதமான சோதனை, பேசுறது ஈஸி, உண்மைதான், சொல்வது ஈஸி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டினார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் வாழ்ந்து காட்டினார்கள். சஹாபி பெண்மணிகள் ஒவ்வொரு விஷயத்திலும் வாழ்ந்து காட்டினார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அந்த உள்ளத்தை ஓகே, அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் எடுத்தான். யார் கொடுத்தது? அல்லாஹ். யார் எடுத்தது? அல்லாஹ். அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனுக்கு என்ன மீனிங்? இன்னா லில்லாஹி, நானும் என்னுடைய பொருளும் என்னுடைய செல்வமும் எல்லாம் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. அல்லாஹ் கூட லில்லாஹி ராஜிஊன், திரும்ப அவன்கிட்டயே போயிருச்சு. ரப் எனக்கு கொடுத்தான், எடுத்துட்டான், அல்ஹம்துலில்லாஹ் யா ரப், இதை விட எனக்கு நீ சிறந்ததை கொடுப்பா. பொறுமை, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும். இந்த அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும் என்றால் பொறுமை முக்கியமான ஒரு ஆயுதமாக இருக்குது. அதனால நம் பொறுமையுடன் வாழ வேண்டும். இத்துடன் என்னுடைய முதல் ஹுத்பாவை நான் முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா முஹம்மது பாரிக் வஸல்லிம் அலைஹிம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முதல் ஹுத்பாவை நாம் பார்த்தோம். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த பொறுமையை பற்றி என்ன சொல்கிறார்கள், அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்கள், அதனுடைய சில உதாரணங்களை நாம் பார்த்தோம். ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மூமினுடைய வாழ்வு ஆச்சரியமானது. ஒரு மூமினுடைய வாழ்வு ஆச்சரியமானது. எப்படின்னா, அவனுக்கு நல்லது நடந்தாலும் அல்லாஹுவை ஷுக்ர், அல்லாஹ்வை புகழ்வான். கெட்டது நடந்தாலும் அல்லாஹுவை புகழ்வான். இந்த மூமினுடைய வாழ்வை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியம் அடைகிறான். ஒரு நன்மையை கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு எத்தனை பேரை பார்க்குறோம், நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ், திடீர்னு ஆக்சிடென்ட்டு, என்னுடைய கால் போயிடுது, என்னுடைய கை போயிடுது, கண்ணு போயிடுது. நம்ம சமீப காலங்கள் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், எத்தனை பேர் நம்மளை விட்டு மரணிச்சு போயிட்டாங்க இந்த ஆக்சிடென்ட்ல. அல்லாஹ் எனக்கு இந்த காலை கொடுத்தான், காலை எடுத்தான். ஆனால் ஈமானுடைய உச்சகட்டம் இந்த உள்ளத்தை அல்லாஹ் யாருக்கு தெரியுமா கொடுப்பான்? எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டான். அல்லாஹுவின் பக்கம் நெருங்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமே கொடுப்பான். அல்லாஹுவின் பக்கம் சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமே கொடுப்பான். இது பெரிய கிஃப்ட். இந்த இருக்கு பாத்தீங்கன்னா இந்த கிஃப்ட், சுப்ஹானல்லாஹ், ஒரு நாள்ல வராது, ரெண்டு நாள்ல வராது. தன்னுடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு கணக்கு போட்டு கணக்கு போட்டு வாழக்கூடிய மூமினுக்கு அல்லாஹ் கொடுக்க மிகப்பெரிய நிஅமத் என்ன, மிகப்பெரிய கிஃப்ட் என்ன? அல்ஹம்துலில்லாஹ் யா ரப், அல்ஹம்துலில்லாஹ். என்னடா இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்றேன், காஃபிர் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துருச்சு, வேலை விட்டு ஒத்துக்கிட்டாங்கப்பா, அல்ஹம்துலில்லாஹ். உடனே பதறுவோம், என்னாச்சு ஏதாச்சு, என் குடும்பம் இருக்கு, என்ன பண்ண போறோம், இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆகுமா, இவர்கிட்ட உதவி கேடுவோம், சார் எனக்கு கொஞ்சம் உதவி செய்யணும். அது வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா.
தொழுகையின் பக்கம் சென்று உதவி தேடுங்கள். அல்லாஹ்விடம் கேள், சஜிதாவில் விழு, அல்லாஹ்விடம் அழு. யார் கொடுக்கக்கூடியவன்? அல்லாஹ்வை கொடுக்கக்கூடியவன். யார் எடுக்கக்கூடியவன்? மேனேஜர்ஸ், கம்பெனி எல்லாமே ஒரு சபப், ஒரு காரணங்கள் தான். ஆனால் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ், எடுக்கக்கூடியவன் அல்லாஹ். அவனை சார்ந்து இருக்க வேண்டும். அப்படி சார்ந்து இருந்தோம்னா சுப்ஹானல்லாஹ், மரணம் வரைக்கும் சரி, மரணத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையிலும் சரி நாம் வெற்றி அடையலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையை கொடுக்கக்கூடிய சமயத்தில் எனக்கும் உங்களுக்கும் அந்த சோதனையை தாங்கக்கூடிய உள்ளத்தையும் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யக்கூடிய உள்ளத்தையும் கொடுப்பானாக என்று கூறி பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.